நான் ஏற்கனவே வந்து தினகரன் பேப்பர், முரசொலி பேப்பர் அவங்கெல்லாம் வந்து டாய்லெட் பேப்பர் என்று பல முறை சொல்லியிருக்கின்றேன். அதில் எழுதுறதெல்லாம் பதில் சொல்லி நம்முடைய தரத்தை தாழ்த்தக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு பதிலளிப்பதெல்லாம் பல காலத்துக்கு முன்னாடி விட்டாச்சு.
கடவுள் இருக்கான் குமார் என்ற மாதிரி தாங்க இந்த வீடியோ நான் பார்த்தேன். ஏன் அப்படின்னா, நான் ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த செய்தியை பார்த்த உடனே இதுக்கு என்ன பதில் கொடுக்கலான்னு தேடும்போது தான் இந்த வீடியோவை கடவுளா வந்து காட்டினார் என் கண்ணில். என்ன செய்தி தெரியுங்களா? அண்ணாமலை புகைப்படத்தை போட்டு தனி கட்சி, பெங்களூருவில் பல ஆயிரம் கோடியில் ரியல் எஸ்டேட் தொழில், நெருக்கடி கொடுக்கும் பாஜக, தனி கட்சி தொடங்க காத்திருக்கும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி தினகரன்ல ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த செய்தி பார்த்த உடனே எனக்கு பெரிய ஆச்சரியம்லாம் இல்லை. ஏன் அப்படின்னா, அவரு பாஜக விட்டு போக மாட்டாரு, பாஜகவும் இவரை விட்டுடாது, அது நமக்கு தெரியும். இன்னொன்னு, இந்த மாதிரியான செய்திகள் இப்போ சமீப காலமாக தமிழக ஊடகத்துல, திமுக ஆதரவு ஊடகத்துல நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். முன்னாடி இவர் மாநில தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னாங்க? அண்ணாமலை அவர்கள் மூத்த தலைவர்களை ஓரங்கட்டுகிறார். இப்ப என்ன பார்க்கிறோம்? அண்ணாமலை அவர்களை மூத்த தலைவர்கள் எல்லாம் ஓரங்கட்டுகிறார்கள். எப்படி? இதுல நீங்க குறிப்பா பாத்தீங்களா, பெங்களூருவில் பல ஆயிரம் கோடியில் ரியல் எஸ்டேட் தொழில். எப்படி பொத்தாம் பொதுவா ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்துடன் திமுக அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள் குறித்து ஊழல் பட்டியலை வெளியிட்டார். dmk ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி வெளியிட்டார். இது குறித்து இந்த மாதிரியான ஊடகங்கள்லாம் ஏதாவது ஒரு செய்தியை வெளியிட்டு நீங்க பார்த்ததுண்டா? ஆனா இப்ப ஏன் இந்த மாதிரி செய்திகளை வெளியிடுறாங்க? இதற்கும் காரணம் இருக்கு. ஆனா இந்த செய்தியை பார்த்துட்டு நான் ஏதாவது ஒரு பதில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது கடவுளா இந்த வீடியோவை என் கண் முன்னாடி காட்டினாருங்க. இந்த மாதிரியான பத்திரிகைகளுக்கும் நபர்களுக்கும் அண்ணாமலை அவர்கள் அன்றே பதில் கொடுத்து இருக்கிறார். அதை தான் உங்ககிட்ட காட்டணும்னு நினைச்சேன், காட்டிட்டேன். அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க போகிறாரா அப்படின்ற கேள்வி தேவையில்லாத கேள்வி. ஏன் அப்படின்னா, அவர் மாநில தலைவராக இருந்தாரு, அவர் பதவி காலம் முடிஞ்சுது. அந்த பதவி காலத்தில் இருக்கும் வரை அந்த பதவியை சீரும் சிறப்புமாக நடத்தினார், தொண்டர்களை வழி நடத்தினார். அதனால தமிழக மக்கள் மத்தியில மாபெரும் செல்வாக்கையும் பெற்றார். அதனால வாக்கு சதவிகிதத்தையும் உயர்த்தி காட்டினார். பாஜக தலைமையில கூட்டணி அமைத்தார். அது மட்டும் இல்லாம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது கட்டமைக்கப்பட்டிருந்த வில்லன் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை, பின்பத்தை முற்றிலுமாக அடித்து உடைத்தவர் அண்ணாமலை அவர்கள். அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க வந்து தனி கட்சி தொடங்க போகிறார்? இப்ப எப்படி இருக்கு பாஜகவுலன்னு தெரியுங்களா? குறிப்பா தமிழகத்துல பாஜக இல்லாமல் அண்ணாமலை இல்லை, அண்ணாமலை இல்லாமல் பாஜக இல்லை. பிரிக்க முடியாதது என்னவோ பாஜகவையும் அண்ணாமலையும் ஆர்எஸ்எஸ்ஸையும். இது ஒண்ணுக்கொண்ணு தொடர்புடையது, பின்னி பிணைந்தது, பிரிக்க முடியாதது. திமுக திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் எப்படியாவது இவங்களை பிரிக்கலான்னு ஆசைப்படுது. அது கனவுலையும் நடக்காது. எப்படி திமுக தலைவராக வேறொருவர் வருவது கனவிலும் நடக்காதோ அது மாதிரி தான் பாஜகவையும் அண்ணாமலையும் பிரிப்பது என்பதும் கனவிலும் நடக்காது. மாநில தலைவராக இருந்து அவர் மாற்றப்பட்டிருக்கிறார் என்பதற்காக அவர் தனி கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னா எல் முருகன் அவர்களும் ஆரம்பிக்கணும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆரம்பிக்கணும், பொன் ராதாகிருஷ்ணன் ஆரம்பிக்கணும், இலா கணேசன்ஜி ஆரம்பிச்சிருக்கணும். இது மாதிரி இவர்கள் எல்லாரும் ஆரம்பிச்சிருக்கணும், தனித்தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். இவ்வளவு ஏன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் இப்போது அவர் மாநில தலைவராக இருக்கிறாரு, அவரோட பதவி காலமும் முடியும், அப்போ அவரும் மாற்றப்படுவார், நயினார் நாகேந்திரன் அவர்களும் மாற்றப்படுவார், அப்போ அவரும் தனி கட்சி ஆரம்பிப்பாரா? என்ன கேள்விங்க இது? இந்த கேள்விலாம் பாஜக பக்கமே நெருங்கக்கூடாது, அடிச்சு கேட்டோடய விரட்டணும். ஏன் அப்படின்னா திமுகவில் தான் நிரந்தர தலைவர், பாஜகவில் அப்படி கிடையாது. இதுக்கு பதவி காலம்னு ஒன்று உண்டு, தலைவருக்கான பதவி காலம் அப்படின்றது ஒன்று பாஜகவில் உண்டு. அந்த பதவி காலம் இருக்கும் வரைக்கும் தான் அவங்க அந்த பதவியில் இருப்பாங்க, அப்புறம் மாற்றப்படுவார்கள். இதுல இன்னொன்று என்ன தெரியுங்களா, மற்ற அரசியல் கட்சி போல பாஜக கிடையாது. இது பதவி என்பதை விட பொறுப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, இதை ஒரு பொறுப்புன்னு தான் சொல்லுவாங்க. இதுலேயும் குறிப்பாக அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இந்த தலைவர் பதவின்றதெல்லாம் ஒரு வெங்காயம் மாதிரின்னாரு. திமுக காரவங்க யாராவது இது மாதிரி சொல்ல முடியுமா? ஒரு கிளை செயலாளர் இது மாதிரி சொல்ல முடியுமா? இந்த பதவின்றது ஒரு வெங்காயம் மாதிரின்னு சொல்ல முடியுமா? இதுல அண்ணாமலை அவர்கள் மேல தேசிய பாஜகவிற்கு, அமித்ஷாவுக்கு, மோடிக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிம்பாங்க. அப்படியா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய கார்ல யாராவது ஒரு தலைவரை அவர் கூட கூட்டிக்கிட்டு போய் நீங்க பார்த்துருக்கீங்களா? செய்தி கேள்விப்பட்டது உண்டா? ஆனா அண்ணாமலை அவர்களை தன்னுடைய கார்ல கூட்டிகிட்டு போனாரு, நீங்க பார்த்துருப்பீங்க தமிழகத்துல. அதே மாதிரி அமித்ஷா அவர்களும் அடிக்கடி போன்ல தொடர்பு கொண்டு அண்ணாமலை அவர்களிடம் பேசுவது நமக்கு தெரியுமா தெரியாதா? செய்திகளை பார்த்துட்டு இருக்குமா இல்லையா? இதுல இன்னும் சொல்லணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டா போதும் திமுக ஆடி போவோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ கூட கோயம்புத்தூர் வந்திருந்த போது அண்ணாமலை அவர்களை தட்டி கொடுத்து அயன்மேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. பிரதமர் மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்களிடத்தில் மட்டுமே தன்னுடைய மகன் கிட்ட ஒரு அப்பா எப்படி நடந்துக்குவாரோ பழகுவாரோ அந்த மாதிரி பழகுறதா நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். மேடைகள்ல பாருங்க, தட்டி கொடுப்பாரு அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒரு மேடையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ முறை வந்து அவரோட பேரை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார், அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. தொண்டர்கள்லாம் அங்க துண்டு எடுத்து சுத்திக்கிட்டு இருந்தாங்க அமித்ஷா வந்திருந்த போது.
இது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அயன்மேன் அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சி குறித்து ட்வீட் போட்டது மட்டும் இல்லாம நேர்லயும் சந்திக்கும் போதும் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு, பாராட்டி இருந்தாரு மோடி அவர்கள். அண்ணாமலை அவர்களை மோடி அவர்கள் நடத்துற விதத்தை பார்க்கும்போது முன்பு ஒரு காலத்துல வாஜ்பாய் அவர்கள் மோடியை தட்டி கொடுத்திருப்பாரு. அந்த மாதிரி இப்போ அண்ணாமலை அவர்களை மோடி அவர்கள் தட்டி கொடுத்திருப்பதை பார்க்கும்போது அந்த சம்பவத்தை இது வந்து பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, எல்லாரும் இங்க உள்ள அரசியல்வாதிகள் மட்டும் இல்ல, எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களுக்கு பிரதமர் ஆவதற்கான தகுதியும் வாய்ப்பும் பாஜகவுல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ணாமலை பார்வை என்பது தேசிய அளவுல உலக அளவுல இருக்கு. அண்ணாமலை எங்க போனாலும், அது அமெரிக்காவா இருக்கட்டும், லண்டனா இருக்கட்டும், படிப்பதற்காக லண்டன் போனாரு, அங்கேயா இருக்கட்டும், எங்க போனாலும் அண்ணாமலைக்கான வரவேற்பு என்பது உச்சத்துல இருக்கு. ஆமா, அதனால அவரோட விஷன் அப்படின்றது உலக அளவுல இருக்கு. அவரை போய் இந்த கும்முடி பூண்டு தாண்டாத கட்சி கூட போட்டி போடுறதுக்காக தனி கட்சி தொடங்க போறதா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவர் மேல தேசிய பாஜக அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா பாஜக தலைமையில கூட்டணி அமைச்சு வாக்கு சதவிகிதத்தை உயர்த்தி காட்டியவர் அண்ணாமலை அவர்கள். பாஜகவை பட்டி தொட்டிலாம் கொண்டுட்டு போய் சேர்த்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களா, அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் பாஜகவோட வளர்ச்சின்றது அண்ணாமலைக்கு முன்னாடி எப்படி இருந்து அண்ணாமலைக்கு பின்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத பிரிச்சு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பதவியேற்ற பிறகாக பாஜகவானது பிசாசு வேகத்தில் வளர்ந்து வருவதாக யார் சொன்னா? திமுகவின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் சொன்னாரு. பாஜக பிசாசு மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு, எல்லா கட்சிகளும் கூட்டம் போட்டாங்க, நம்ம கட்சியிலிருந்து பாஜகவிற்கு யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்? பாஜகவிற்கு அலைகடல் என மக்கள்லாம் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள்லாம் படையெடுத்தனர், சேர ஆரம்பிச்சிட்டாங்க, பாஜகவில் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்கள கூட்டம் போட்டு பாஜக பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை மேல தேசிய பாஜக எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கோ அதை விட பல மடங்கு தமிழக மக்கள் அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவரோட நேர்மை, அவரோட துணிவு, உண்மையை உறக்க சொல்லக்கூடிய அவருடைய பண்பு, ஆற்றல், வேகம், அவர் மற்றவங்ககிட்ட நடந்துக்கிற அந்த ஒரு இயல்பான ஒரு அன்பு, பாசமும் பணிவும் அவர்கிட்ட இருக்குல்ல, அதெல்லாம் மக்கள் மத்தியில அவர் மேல ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை, செல்வாக்கை உயர்த்திக்கிட்டே போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் நான் எப்படி சொல்றேன் தெரியுங்களா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ தமிழகம் முழுக்க நான் சுற்றுப்பயணத்துல இருந்தேன். அப்போ எங்க போய் கேட்டாலும் அண்ணாமலை அவர்களோட பேரு எல்லாருக்கும் தெரியுதுங்க. அண்ணாமலைக்காக, மோடிக்காக நான் பாஜகவுக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னவங்களை நான் பார்த்திருக்கேன்.
அண்ணாமலையை தன்னுடைய மகனா நினைக்கிறவங்கள நான் பார்த்திருக்கேன். அதனால தானங்க ஏதாவது ஒரு தலைவருக்கு மக்கள் வந்து நற்பணி மன்றம்னு ஆரம்பிச்சு நீங்க பார்த்திருக்கீங்களா? சினிமாவில இருந்து வந்திருப்பாங்க, சினிமாவில இருந்ததுனால அவர் பேர்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும்தான் அண்ணாமலை நற்பணி மன்றம்னு ஒண்ணு தொண்டர்களா தமிழக மக்களாவே தானாகவே முன் வந்து ஆரம்பிச்சது இந்த இயக்கம். அதே மாதிரி கோவையில கூட ஒருத்தர் அண்ணாமலை அவர்களுக்காக தன்னுடைய விரலையே வெட்டிக்கிட்டாரு. அந்த மாதிரியான நிகழ்வு சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் நல்லா இருக்கணும், பாஜக நல்லா இருக்கணும், அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி தினசரி இறைவனை வேண்டிக் கொள்ளக்கூடிய பல நபர்கள் தமிழகத்துல உண்டு, உலகெங்கும் உண்டு. அண்ணாமலை அவர்கள் மேல இன்னொரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. எப்படி தெரியுங்களா? அண்ணாமலை திமுக கூட அண்டர்லிங்ல இருக்கு, மறைமுக தொடர்புல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க, இதுதான் உருட்டுலையும் உருட்டு, உலகமாக உருட்டு, செக்கில் ஆட்டினா சுத்தமான உருட்டு. ஏன் அப்படின்னா அவர் பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற உடன் அவர் சொன்னது திமுக தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக சொன்னவர் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் திமுகவை எதிர்த்த மாதிரி எந்த ஒரு தலைவராவது இதுவரை எதிர்த்ததா யாராவது ஒருத்தங்க இருக்காங்களா? திமுக செய்யக்கூடிய ஊழல்களை ஆதாரத்துடன் ஊழல் பட்டியலை வெளியிட்டவர் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த வரைக்குமே திமுகவுக்கு தூக்கமே இல்லை. ஆட்சி அதிகாரம்லாம் தன்னுடைய கையில இருந்தாலும் நிம்மதியே இல்லாம தன்னுடைய ஆட்சியில புலம்பிக்கிட்டு இருந்தவர் தான் ஸ்டாலின் அவர்கள். நம்மவர்கள் நாளைக்கு என்ன பண்ணிடுவாங்களோன்ற பயத்துல மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்ற மாதிரி நான் இருந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஏன்டா தன்னுடைய மகனை எம்எல்ஏ ஆக்கணும், ஏன்டா தன்னுடைய மகனை துணை முதல்வர் ஆக்கணும்னு நினைக்க, அனுதினமும் நினைக்க கஷ்டப்பட புலம்ப வைத்தவர் அண்ணாமலை அவர்கள். திமுக செய்யக்கூடிய ஊழல்களை தவறுகளை உடனுக்குடன் அப்பவே தோல் உரித்து உப்பு கண்டம் போட்டு தொங்க விட்டவர் அண்ணாமலை அவர்கள். அவர் மாதிரி திமுகவை எதிர்த்து அவங்க பண்ண தப்பு ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தவர் யார் இருக்கா சொல்லுங்க. ஆனா இவரை போய் சொல்லுவாங்க திமுக கூட அண்டர்லிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இவங்க சொல்றவங்க தான் இவங்க கூட அண்டர்லிங்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் இருக்கும் வரை, மாநில தலைவராக இருக்கும் வரை திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தது? மூத்த தலைவர்களை அண்ணாமலை ஓரங்கட்டுகிறார், அண்ணாமலை அவர்கள் வந்து மத்திய அமைச்சராக போகிறார், அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்து மாற்றப்பட போகிறார், இந்த மாதிரியான செய்திகள்லாம் தொடர்ச்சியா வந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்ல. ஏன் அப்படின்னா மாத்தணும் மாத்தணும் அண்ணாமலையை மாத்தணும் மாத்தணும் துடியா துடிச்சிட்டு இருந்தது திமுக.
அதுக்கு ஒத்து ஊதிட்டு இருந்தது திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம். அந்த மாதிரி தான் இப்பவும் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இல்லாத போதும் கூட அவர் மீது மக்கள் வைத்திருந்த செல்வாக்கு கொஞ்சம் கூட குறையல. திமுகவை துவைச்சு தொங்க போடுறதுன்றது கொஞ்சம் கூட குறையல. அவரே சொல்லியிருந்தாரு, மாநில தலைவரா மாத்தினா நான் இதெல்லாம் பண்ணுவேன், விவசாயத்தை போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இப்ப என்ன செய்யறாரு, விவசாயத்தை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம சமீபத்துல ஒரு வீடியோலாம் பார்த்திருந்தோம், மாட்டுக்கு தீனி வெட்டி போடுறது, சாணம் அள்ளி போடுறது, அந்த மாதிரி. அப்பவும் அதையும் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இவரு வந்து கையில வாட்செல்லாம் கட்டிக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு போய் சாணி அள்ளுறாரு, மாடு மேய்க்கிறாருன்னு. ஏங்க, இது ஒரு அரசியல், அரசியலுக்கான வீடியோ, இது மக்களை ஏமாத்துற, இது அரசியலா கூட இருக்கட்டுமே. எங்க உங்க தலைவரை போய் சாணம் அள்ள சொல்லுங்களேன், கையில வாட்சை கட்டிட்டு கிளவுஸ் போட்டுக்கிட்டே அள்ள சொல்லுங்களேன் பார்ப்போம் நம்ம. இது அரசியலுக்காக தான் பண்ணாருன்னு வச்சுக்கோமே, எங்க பண்ண சொல்லுங்க, அரசியலுக்காக உங்க தலைவரை பண்ண சொல்லுங்களேன், முடியுமா இது? ஆனா இதெல்லாம் பண்றாரு. ஏன் அப்படின்னா இவர் ஒரு விவசாயியின் மகன், அதனால இவருக்கு இயல்பாவே வரும், அதெல்லாம் பண்ணலாம். நானுமே நான் வாட்சி கட்டிட்டு அள்ளினதெல்லாம் உண்டு, எங்க வீட்லயும் அதெல்லாம் பண்ணுவாங்க. விவசாயினா கையில வாட்சி கட்டக்கூடாதா, வெள்ளை சட்டை போடக்கூடாதா, அதுக்குன்னு சில வரைமுறைகள்லாம் ஏதாவது உண்டா, விவசாயினா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. இதுல இன்னும் முக்கியமா என்ன சொல்லணும்னா, திமுக ஆட்சியில் இருக்கும் போதே திமுக குறைகளை அதிகப்படியான சாமானிய மக்களும் வாய் திறந்து பேச ஆரம்பிச்சது அண்ணாமலை அவர்களின் பேச்சு, அவர்கள் கொடுத்த தைரியம் தான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. இது உண்மையா இல்லையா? இன்னொன்னு, அண்ணாமலை அவர்கள் எதற்காக தனி கட்சி ஆரம்பிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒன்னு ரெண்டு காரணம் சொல்லுங்களேன். இதுல அண்ணாமலை அவர்கள் மேல தேசிய பாஜகவிற்கு நம்பிக்கை இல்லை, செல்வாக்கு குறைஞ்சு போச்சுன்னா அதை எப்படி சொல்றீங்க? எதை வச்சிங்க இப்படிலாம் கண்டுபிடிக்கிறீங்க? இந்த அரிய தகவல்லாம் உங்களுக்கு எப்படிதான் கிடைக்குது? அறிவாலயத்திலிருந்து கொடுக்குறாங்களா? இந்த மாதிரியான ருசிகர தகவல்லாம் உங்களுக்கு வருதோ? முக்கிய செய்தியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ? அவரு தனியா பாஜக தலைமையில கூட்டணி அமைச்சு வாக்கு சதவிகிதத்தை உயர்த்தி அதிக இடங்கள்ல இரண்டாவது இடத்திற்கு பாஜகவை கொண்டுகிட்டு வந்தவர் அண்ணாமலை அவர்கள். அவர் மேல எப்படிங்க பாஜகவிற்கு நம்பிக்கை இல்லாம போகும்? அவரை கொண்டுகிட்டு வந்ததே தேசிய பாஜக தான். அவரை உடனே மாநில தலைவர் ஆக்குனதும் பாஜக தான். அடுத்ததா அவருக்கு என்ன கொடுக்க போறாங்களேன்னு சொல்லி உங்களெல்லாம் புலம்ப விட்டு தலையை பிச்சுக்க விடுறதும் அதே பாஜக தான். மக்கள் மத்தியில செல்வாக்கு குறைஞ்சு போச்சா? அண்ணாமலை அவர்கள் பேரை கேட்ட உடனே பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஓயாம கொடுக்கிற சத்தம் இருக்குல்ல, அது உங்க காதை கிளிக்குமே, அதுலயே உங்களுக்கு எல்லாம் பித்து பிடிச்சிருக்கணுமே. அது மட்டுமா, துண்டை சுத்துறது, அவருக்காக விரலை நறுக்கிக்கிறது, அவருக்காக நற்பணி மன்றம் ஆரம்பிக்கிறது, அவருக்காக தினசரி ஆண்டவனை வேண்டிக்கிறது, இதெல்லாம் பார்த்து வைத்தெரிச்சல்ல நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அது வெறும் மண்ணு அப்படின்றத கூடிய சீக்கிரத்துல நீங்க அதை பார்க்க போறீங்க. நீங்க உண்டாக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் எதுக்குன்னு நமக்கு தெரியுங்கண்ணா. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒன்னா இருந்துடக்கூடாது, அவங்க சேர்ந்து இருந்துடக்கூடாது. இப்போ பாமக இருக்குன்னா அன்புமணி தனி, ராமதாஸ் தனின்னு உடச்சி விடுவீங்க. அதிமுக இருக்குன்னா எடப்பாடி தனி, ஓபிஎஸ் தனின்னு அடிச்சு விடுவீங்க. அதே மாதிரி பாஜக இருக்கு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தனி, மற்றவர்கள் தனின்னு உடச்சி பார்த்தீங்க, ஒன்றும் நடக்கலை. இப்போ வந்து அண்ணாமலை தனி, நயினார் தனின்னு உடச்சி பார்க்குறீங்க. அதுவும் உங்களோட எண்ணம் ஈடேறாது, இது நடக்காது. ஏன் அப்படின்னா பாஜகன்றது ஒரு கட்சி இல்லை, இது ஒரு குடும்பம். தேசமே எங்களுடைய குடும்பம். இந்த மாதிரி செய்திகள்லாம் உருவாக்குனா மக்கள் மத்தியில எதுவும் மாற போறதில்ல. உங்க மேல இருக்கிற நம்பிக்கை தான் குறைய போகுது. ஏற்கனவே நம்பிக்கை இருந்தா தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனா எங்க ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு சொல்லி. ஆமா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.